கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும்போது இருபத்தி மூன்றாவது வசனம், இஸ்ரே யாக்கோபுக்கு விரோதமாக மந்திரமும் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமாக குறி சொல்லுதலும் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமாக மந்திரம் இல்லை. அப்படியாக பாலாக் என்ற ஒரு ராஜா அங்கே பிலேயாம் என்கின்ற ஒரு தீர்க்கதரிசியை வரவழைத்து அவனுக்கு கூலி கொடுத்து இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக மந்திரம் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி அவனுக்கு கூலி கொடுத்து அனுப்பினான். அவனும் ஒவ்வொரு இடத்திற்கு போய் ஒவ்வொரு மலை குன்றுகளையும் போய் அந்த காளைகளையும் ஆட்டுக்கடாக்களையும் வைத்து பலி செலுத்தி அவன் ஏதேதோ செய்து பார்த்தான். முடியல, அவனால் முடியல. அப்பொழுது அவன் சொல்லுகிறான் ஒரு வார்த்தை, எண்ணாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தில், தேவன் சபிக்காதவனை நான் எப்படி சபிப்பது, கர்த்தர் வெறுக்காதவனை நான் எப்படி வெறுப்பது? எப்படிங்கிறோம். எதனாலதான் கர்த்தரே வந்து அந்த ஜனங்களை ரொம்ப நேசிக்கிறார்ப்பா, அந்த ஜனங்கள் மேலே ரொம்ப பிரியமாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறான். சரி, நீ ஏதாவது செய், மறுபடியும் செய், ஏதாவது செய் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு குன்றா போகிறான். கடைசியாக அங்கே ஒரு கொடுமுடி என்ற இடத்துக்கு போய் அவன் ஏழு பலிபீடம் கட்டி ஏழு காளைகளை பலி செலுத்தி ஏழு ஆட்டுக்கடாக்களை பலி செலுத்தி அவன் மந்திரம் பண்ணுகிறான். அவனால் முடியல. கடைசியாக என்ன செய்யலாம்? சர்வ வல்லவருடைய தரிசனத்தை பார்த்து அவன் என்ன செஞ்சிட்டாங்க? அவன் கீழே விழுந்துட்டான். சர்வ வல்லவருடைய தரிசனத்தை அந்த ஜனங்கள் கோத்திரம் கோத்திரமாக நான்கு பக்கமும் பாளையம் இறங்கியிருக்கிறார்கள். அந்த பாளையத்திலே பார்க்கும்போது சர்வ வல்லவர் ஒரு சிலுவை வடிவத்தில் இருக்கிறார். ஒரு சிலுவை வடிவத்தில் இருக்கிறதை இவன் பார்த்து விட்டான். இயேசு அவர்களோடவே கூட வருகிறார். அந்த சிலுவையிலே இயேசுவை பார்க்கிறான். உடனே அவன் சொல்லுகிறான், எண்ணாகமம் இருபத்தி நாலு அங்கே பார்க்கும்போது மூன்றாவது வசனத்தில் சர்வ வல்லவருடைய தரிசனத்தை பார்த்து தாழ கீழே விழுந்து சொல்லுகிறான், யாக்கோபே, உன் கூடாரங்கள் எவ்வளவு அழகாக இருக்கிறது, இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமாய் இருக்கிறது என்று சொல்கிறான். காரணம், எண்ணாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் நான் பார்க்கும்போது ஒன்பதாவது வசனம், கன்மலையின் உச்சியிலிருந்து நான் அவனை கண்டு குன்றுகளிலிருந்து அவனை பார்க்கிறேன். அந்த ஜனங்கள் ஜாதிகளுடைய கலவாமல் இருக்கிறார்கள். அவர்களுடைய பயணத்திலே அவர்கள் பரிசுத்தமாய் வாழ்கிறார்கள்.
எந்த அந்நியன் நுகத்தோடும் போய் இணையாதபடிக்கு தங்களை பாதுகாத்துக் கொள்கிறார்கள். உபாகமம் முப்பத்தி மூணு இருபத்தி எட்டு பார்த்தீங்கன்னா, யாக்கோபு தனித்து வாசம் பண்ணினான். எப்படி கடலுக்குள்ள மீன் எப்படி இருந்து உப்புத்தன்மை பெறாது பெறாது போல இருக்கிறதோ, அதே போல் கடலுக்குள்ளே இருந்தாலும் அந்த உப்பு தண்ணி உப்பு படாமல் இருக்கிறது போல் இவனுடைய வாழ்க்கை உலகத்தோடு இருந்தாலும் எதுவுமே கரைபடாதபடிக்கு பாதுகாத்து கொண்டான். அதனால தான் இவனுக்கு விரோதமாக வந்த மந்திரமும் குறி சொல்லுதும் வாய்க்காமல் போய்விட்டது. ஒரு சமயம் கழுகு இவ்வளோ ஒரு உயரத்தில் இருக்குதே என்று சொல்லி அந்த காக்கா அந்த கழுகை கொல்லணும்னு நினச்சதான். ஒரு நாள் கழுகு பறந்துக்கிட்டு இருக்கும்போது மேலே போய் ஏறி அந்த சிறகுல அந்த கழுகுனுடைய செட்டைகளில் உட்காந்துக்கிட்டு கொத்தி கொத்தி கொத்திக்கிட்டே இருந்ததாம். அதுவும் கழுகும் பேசாமல் அமைதியாயிடுச்சு. கொஞ்சம் உயர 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 கழுகு மேலே போக போக அந்த காகத்துக்கு அந்த பிராணவாயு இல்லை, வாசிக்க சுவாசிக்கிறதுக்கு. சட்ட லிமிட்டு போகும்போது அதுவே ஆட்டோமேட்டிக்காக கீழே விழுந்துருச்சு. பிலேயாம் கீழே விழுந்தது மாதிரி, சர்வ வல்லவருடைய காலில் விழுந்தது மாதிரி அந்த காக்கா அப்படியே செத்து கீழே விழுந்துருச்சு. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் பரிசுத்தமாய் வாழ்ந்து பாருங்கள். உங்களுக்கு விரோதமாக எந்த மந்திரமும் குறியும் குறி சொல்லுதும் எந்த பில்லி சூனிய மாயமந்திரை செய்வின ஏவலின் ஆவிகளும் உங்களை தாக்காதபடிக்கு தேவன் வேலையெடுத்து பாதுகாத்துக் கொள்வார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவை, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கேன் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலையெடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். எந்த வியாதி பலவீனம் சேதப்படுத்தாதபடி காத்துக்கொள்ளும். அவருடைய வேலை, வருமான, தொழில் எல்லாவற்றையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.